ஆரம்பமாகின்றது வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். வணக்கம், வாருங்கள்.
வணக்கம், நதிபேகாமிர்தன். வாசிப்பரும்பு நூற்றி நான்கு. இங்கே பாருங்க, நான் எழுதினான்.
ஒண்ணும் தெரிய ஆ
சானா செரி, சவனா சாவி, சீனா சிவப்பு, சியனா சீப்பு, சூனா சுகா, சுவனா சூரியன், சீனா சேனா செம்பு, சே சேவனா சே சேகை, சையன்னா சை சைவம், சோனா சொல், சோவனா சோதி, சவனா சௌமியா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சௌமியாவை பிடிச்சது.
வணக்கம். ராஜுக்கு செய்தி அம்சம் செய்தி வாசிப்போம். முதலாம் செய்தி, தனியார் பள்ளி மாணவர் எண்ணிக்கை ப பதினொன்றாயிரம் குறைந்துள்ளது. Private school pupil numbers dropped by eleven thousand. இரண்டாம் செய்தி, நாய் நடைப்பயிற்சி செய்பவரை கொன்ற சிறுவன் மற்றும் சிறுமி தண்டனை. Boy and girl sentenced for killing dog walker. Uh, dog walker. உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா? வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இந்திய வாசிப்பரும்பு நூற்றி எண்பத்தி நாலு. நான் இன்றைக்கு இந்திய மாவட்டங்களும் சிறப்பு பெயர்களும் அதை பற்றி வாசிக்கப் போகிறேன். இராமநாதபுரம் புனித பூமி, ஈரோடு மஞ்சள் நகரம், கர் கரூர் நெசவாளர்களின் வீடு, கன்னியாகுமரி இந்தியாவின் தென்னிலை எல்லை, காஞ்சிபுரம் ஆலய நகரம் ஏரி மாவட்டம், சிவகங்கை சரித்திர முறையும் பூமி, சென்னை தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில், சேலம் மாம்பழ நகரம், தஞ்சாவூர் தமிழக அரசின் கிண்ணம், திண்டுக்கல் பூட்டு நகரம், நாமக்கல் தமிழ்நாட்டில் முட்டை தமிழ்நாட்டின் முட்டை நகரம், மதுரை உறங்கா நகரம் அல்லது கோவில் நகரம், தூத்து தூத்துக்குடி முத்து நகரம் அல்லது துறைமுக நகரம், தமிழ்நாட்டின் நுழைவாயில், நீலகிரி மலைகளின் ராணி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பழமொழியும் விடுகதையும் பற்றி வாசிக்க போறேன்.
விடுகதை.
நாட்டார் இலக்க இலக்கியத்தின் ஒரு பகுதியாக திகழ்வனவே பழமொழியும் விடுகதைகளுமாகும். நம் முன்னோர் தங்கள் பட்டறிவுகளை பழமொழிகளாக திரட்டி தந்திருக்கின்றனர். ஆழமறியாமல் காலைவிடாதே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு போன்ற பல பொன்மொழிகளை பொன்மொழிகளை பழமொழிகளாக தந்துள்ளனர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய
இன்றைய நாளுக்கான வாசிப்பரும்பு நிறைவுக்கு வர ஒரு அரும்புடன் இணைந்து செல்வோம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எண்பது நூற்றி எண்பது. நான் இன்றைக்கு இந்த பட்சை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த பட்ச் எல்லாருக்கும் கொடுத்தவ. இது தமிழ் பாடசாலையில் வாழ்ந்தவரண்டுக்கான இறுதி பரீட்சைக்கு நாங்கள் இந்த ப எல்லாரும் எல்லாருக்கும் இந்த பட்சு கொடுத்திருக்கிறோம். சுட்டன் தான் எங்களோட இந்த சுட்டனை வந்து எங்களோட வினாத்தாளில் எழுத வேண்டும். பின்னுக்கு பாருங்கோ, ஊசியும் இதுவும் இருக்கு. இதை நாங்கள் அணிந்து போட்டுதான் பரீட்சை மண்டபத்திற்கு செல்ல வேண்டும். இது பொது தேர்வுக்கான பட்ச். இதே மாதிரி மற்ற மற்ற வகுப்புகளுக்கும் வச் கொடுக்கிருக்கி கொடுத்திருக்கணும். இது உங்களுக்கு பிடிக்குமா? நீங்களும் இந்த பட் உங்களுக்கு எக்ஸாம் இருந்தால் இந்த பட்சை அணிஞ்சுக்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
ஒரே நான் வந்து நான் ஹோம்ஒர்க்குக்கு செஞ்ச ஒரு லைக் வீடியோவை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஆர்ட் ஹோம்ஒர்க்குக்கு நான் செஞ்சேன்னா இது வந்து natural forms and man made forms பற்றி தான் கூற போகிறேன். ஒரே ஆம்பில் இது இந்த சைடில் வந்து நேச்சுரல் ஃபார்ம்ஸ், அது வந்து லைக் பூக்கள், மரங்கள், கிளேயால் செய்த ப்ராஜெக்ட்ஸ் பாருங்க. இதைத்தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் செய்ய போகிறோம். அந்த கிளேயால் நாங்கள் ஒரு நேச்சர் லைக் நேச்சரான கிளே செய்ய போகிறோம். இப்படி பூக்கள் அல்லாட்டி இப்படி ஒரு லைக் இயற்கை சம்மந்தப்பட்டது அல்லாட்டி நாங்கள் செய்ததை செய்யலாம். இது லைக் அந்த பில்டிங்கள் அப்படி பாருங்க, வீட்டுகள். அதுதான் என்னோட ஹோம்ஒர்க் பாருங்க. இது வந்து ஏன் செஞ்சிடுவேன்னா, நீ உங்களுக்கு ஒரு லைக் ஐடியா இருக்கும், நீங்க என்ன செய்ய போறீங்க கிளேயால. உங்களுக்கு என்னோட பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த போலீஸ் போட் பற்றி சொல்ல போறேன். இது வந்து போலீஸ் போட். இதில் அதில் ப்ளூ கலர் லெகோல போட்டிருக்கிறேன். பிறகு இங்கே வந்து அதில் முன் ஸ்டிக்கர் போட்டிருக்கிறேன். இந்த லெஃப்ட் சைடில் போட்டிருக்கேன், இந்த ரைட் சைடில் போட்டிருக்கிறேன். பிறகு இதில் முன்னுக்கு two yellow lights, front light flashing போட்டேன். பிறகு இதில் இருக்கிற டூ சைரன்ஸ் இங்கே போட்டிருக்கிறேன். பிறகு இதில் ஹேண்ட் காஃப்ஸ் இருக்குது. பிறகு இந்த பின்னுக்கு இருக்கிறது அது அப்படியே மூவ் ஆகும். இது அந்த டஸ்ட்பின் மாதிரி இது மூவ் பண்ணி கொண்டிருக்கு. ஓகே, அதுக்கு பிறகு இந்த டஸ்ட்பின் மூவ் பண்ண பிறகு இந்த மாடல் மேக் பண்ணான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எறும்பு எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது. நான் இன்றைக்கு இந்த போலை பற்றி சொல்ல போகிறேன்.
நன்றி, வணக்கம். கேட்டவர்கள் ஒரு முறை வாங்க உறுதிப்படுத்துங்கோ. ஏனையவர்களும் மௌனங்களை கலைத்து இணைந்து கொள்ளுங்கள். இணைந்திருப்பது இன்றைய நாளுக்கான நேரலை நிகழ்வுகளுடன்.
வணக்கம்.
வணக்கம். ஆ
வணக்கம் மாணி. நானும் ரொம்ப வாசிப்பரம்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். மிக சிறப்பாக இணைந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அஹ், அமீஷ் மிக சிறப்பாக நீங்கள் வாசிக்கிறீர்கள். பகுத்தறிவண்டு ரெண்டா பிரித்து போட்டு பிறகு நீங்கள் அதை சேர்த்து வாசிங்கோ. அஹ், மற்றது என்ன ஒரு இடத்திலும் அஹ், முதலும் இது ஒரு சொல்லு கொஞ்சம் வெட்டி வந்த மாதிரி வந்தது. நீங்கள் ஒரு தடவை வாசிச்சு வ- போட்டு திரும்பி வாசிங்க ஐயா. நல்ல மிக மிக சிறப்பாக நீங்கள் வாசிக்க வாசிக்க இன்னும் சிறப்பாக வாசிக்க முடியும். அனைத்து குட்டிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆ வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan, நான் பத்மினி கமலாந்தன்.
வாங்கோ.
ஆம், அமிர்தன் வந்து நூற்றி நாலாவது ஆக்கம் சானா சாவர்ண வரிசையில் உள்ள ஒவ்வொரு சொற்களும் சொல்லியிருந்தார். தரணிகா எழுநூற்றி ஓராவது ஆக்கம் செய்தியல் சொல்லியிருந்தார். ஆஹ் ஆத்மீக ஆஹ் எண்ணூற்றி எண்பத்தி நாலாவது ஆக்கம் இந்தியாவில் உள்ள ஊர்களில் இந்த இதுகள் என்னென்ன அங்க இது பற்றி இந்த சேலமண்டா மாம்பழம் அப்படி ஒவ்வொரு நாடுகள்லையும் என்னென்ன ஆஹ் முக்கியத்துவம் என்றெல்லாம் கூறியிருந்தார். ஆஹ் மற்றது உம் விடுகதை சொன்னது அமீஸ் ஆயிருக்கு. அமீஸ் அவற்றை அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஆக்கம். மற்றது உரையரும்புல அமிர்தன் என்னத்தை பற்றி சொல்லியிருந்தார்? அந்த பட்சை பற்றி சொல்லியிருந்தார். வந்து பட்ச் வந்து அச்சையா சொல்லியிருந்தார் போல, ஸ்கூல் பட்சை காட்டி.
அச்சியா
ஓ தர்மிகா தர்மிகா வந்து எண்ணூற்றி நாற்பத்தி
இதுலேயே வராத பேரெல்லாம் சொல்கிறீங்க.
அச்சியா வரையிலே
ஓ இல்ல அச்சயா இல்ல தர்மிகா தர்மிகா ஓ தரணிகா
தரணிகா
தரணிகா எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆர்ட் ரூம் அங்க போய் பார்த்துட்டு வந்து தானும் வீட்டை பேந்து வீட்டை வந்து அந்த படங்களை மாதிரி செய்து பார்த்துருக்கிறார். அமீஸ் வந்து போலீஸ் போர்டை போர்ட் அதை காட்டி அதை கொஞ்சம் விளக்கம் தந்திருந்தார். அமீஸ் தான் அந்த விடுகதை பொன்மொழி தந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. இன்னைக்கு வாசிப்பெரும்பு உரையரம்பு அந்த குட்டிகளுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். வாசிப்பெரும்பில் அமிர்தன் சானாவரிசில் சங் சிவப்பு, சுறா, சூரியன், செம்பு, சைபர், சேவதி, சௌமியாண்டு அந்த அந்த வரியெல்லாம் சொல்லியிருந்தார். அவருக்கு வாழ்த்துக்கள். மற்றது தர்ணிகா அந்த ஒரு செயற்பாடுகளை பற்றி சொல்லியிருந்தார். அது உண்மையாக எனக்கு விளங்கையில். அத்மியா இந்திய மாவட்டத்தில் உள்ள எண்ணூற்றி எண்பத்தி நாலு இந்திய மாவட்டத்தில் உள்ள முக்கியமான இதுகளை பற்றி ஈரோடு, மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, நீல நீலகிரி, அப்படி சிவகாசி அப்படி பல இதுகளுக்கு அதுக்கு என்ன உற்பத்திகள் செய்கிறார்கள் என்று அதை தந்திருந்தார். அமேஷ் அஞ்சூற்றி அஞ்சூற்றி தொண்ணூற்றில் பழமதியும் விடுகதை இந்த நாளுக்கு மிஞ்ச நாள் அமிர்தம் நமிஞ்சு ஆழமறியாமல் கால விடாது என்ற அந்த பழமொழிகளை தந்திருந்தார். மற்ற உரையரங்கில் அத்மிகா எண்ணூற்றி எண்பது இறுதி அந்த பேட்சை காட்டி அந்த இறுதி பரீட்சையில் தங்களுக்கு கிடைத்தது என்றும் பரீட்சை போகும்போதை கொண்டு போக வேண்டும் என்றும் அதில் என்னால் கிளிப் என்ற அதுகள் எல்லாத்தையும் விவரமாக சொல்லியிருந்தார். மற்ற தர்ணிகா கிளேபலை பற்றி அந்த கிளேபல் வச்சுட்டு அந்த பூக்கள் செய்கிறது, பில்டிங் கட்டுறதுகளை பற்றி சொல்லியிருந்தார். மற்ற அமீஸ் போலீஸ் போட்டை பற்றி அவர் அஞ்சூற்றி அஞ்சூற்றி ஐம்பத்தொன்பது அஞ்சூற்றி எண்பத்தொன்பது அவர் அந்த போட்டு போலீஸ் போட்டை பற்றி விவரமாக தந்திருந்தார். மூன்று குட்டிகளுக்கும் சிறப்பான நாலு குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், நன்றிகளும் சிறப்பாக செலுத்தி வருகிறார்கள். பெற்றோருக்கு நன்றிகளையும் கூட்டி கூறிக்கொள்கின்றேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி.
வணக்கம் வாணி. நானும் வாசி பெரும்புரை அரும்பு கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. நானும் அமிதனுடைய அந்த சொல்லி சொல்ல சொல் ஒரு எழுத்தை சொல்லி அது பல சொற்களை சொன்னதை கேட்டேன். தர்மிக்கான செய்திகள் உள்வாங்கையில் செய்தி செய்தி சொல்லியிருந்தார். ரெண்டு செய்தி.
அத்மிகா வந்து இந்திய நாட்டின் இந்திய மாவட்டத்திலோட தலைநகரும் அந்த நாடுகளையும் அதை பற்றிய சிறப்பு அம்சங்களையும் சொல்லியிருந்தா. அவருக்கு நாங்க இந்தியன் சிட்டிசன் கொடுக்க போறோம். அத்மிகா அனிஸ் வந்து பல மொழிகள் பற்றி சொல்லியிருந்தார். மற்றது உரையரும்பில அத்மிகா பச்சை சொல்லியிருந்தார். பச்சைக்கு தமிழ் நம்ம அத்மிகா என்று கேட்டுக்கொண்டு, தர்மிகா வந்து அந்த படங்கள் எல்லாம் காட்டி செய்து ஒரு இது பண்ணி செய்து தான் செய்ததாக சொல்லியிருந்தார். அதை அதை சொல்லியிருந்தார். மற்றது அனீஸ் வந்து அந்த போட்டை பற்றி சொல்லியிருந்தார். எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அமிர்தன் எங்க உரையரும்புக்கு இன்றைக்கு காலையில் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, அத்மிகா உங்களுக்கு இந்தியன் சிட்டிசன் நாங்க அரசாங்கத்தை சொல்லி இந்தியன் சிட்டிசன் தர போறோம், உங்களுக்கு இந்தியாவுக்கு தான் அனுப்பி விடணும்.
நன்றி, வணக்கம். வாங்கோ அமிர்தன். மியூட்ல நிற்கிறீங்கோ. சரி,
சௌமியாவை தேடுறாரு.
அமிர்தன் எங்க உரையரும்பு காணையில?
வடிவா சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
கை கை எங்க போட்டுது? கை கூப்பி, கை கூப்பி அமிர்தன்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மாமி. யார் இருக்கிறது அங்க? வடிவா சொல்லுங்க. வடிவ
வணக்கம் மாமி.
வணக்கம் வாங்கோ.
அமிர்தன் கை கூப்பி.
வணக்கம் மாமி.
எங்க வணக்கத்தை கா இங்கே வணக்கம் அமிர்தன்.
உங்க பாத்தீங்களா மாமி எப்படி சொல்றாங்க? அப்படி சொல்லுங்க.
வணக்கம் அமிர்தன்.
பிள்ளை சாப்பிடுறதானே சொல்லுங்க.
வணக்கம் மாமி.
எங்க கை இல்லை, நாங்கள் காணல, கூப்பனத்தை காணோம்.
எல்லோருக்கும் வடிவா கையை வடிவா
எல்லோருக்கும் வணக்கம்.
அடடா, எல்லோருக்கும் வணக்கம். அமிர்தன் வணக்கம். தெரியுதா?
அப்படி சொல்லுங்க. கை கூப்பி வச்சிருங்க அப்படியே.
வீடா
தெரியுதா?
அத்மிகா வச்சிருங்க.
வணக்கம்.
விட்டுட்டீங்க.
அமிர்தனா
விளையாட்டுக்கு விளையாட்டை பற்றி கூடி போச்சு. சரி வாங்க, வணக்கம்.
அதுதான் பாருங்க. வடிவா கை கூப்பி கும்பிடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வச்சிருங்க.
ம், எல்லாம் மறந்தாச்சு.
வணக்கம்.
வடி கொஞ்ச நேரம் வச்சிருங்க.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மாமி என்று.
அந்த கை நிற்கிது இல்லையே, அந்த குழு பாட்டு ஒட்டுவோம்,
அதுதான் பாருங்க வாணிகா, இப்படித்தான்.
செலட்டை பாட்டு ஒட்டுவோமா?
இப்ப என்னத்துக்கு விட்டுறான்? என்ன சொல்லுங்க மாமிக்கு, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. உரியரும்பு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
உயர்ந்த
சொல்லுங்க
உயரும் இந்த அம்மா
சொல்லுங்க.
நெறித்து மாத்தவே மகந்துட்டா.
மறக்கே இல்ல. நீங்கள் என்ன செய்த நீங்கன்னு சொல்லுங்க.
தெரியாது.
வடிவா செய்த நீங்களா?
இல்லை.
ஆஹ் அப்ப எப்படி அதை போடுறது? அப்ப சொல்லுங்க மாமிக்கு சொல்லுங்க.
அப்லோட் பண்ணு.
நான் வடிவா இனிமேல் அடுத்த திங்கள்ல இருந்து வடிவா செய்கிறேன் மாமி என்று மன்னிச்சு கொள்ளுங்க சொல்லுங்க.
மன்னிச்சுக்கோங்க மாமி, நான் அடுத்த வரைக்கும் நான் நான் வடிவா செய்யுங்க.
குளப்படி குளப்படி கூடி போச்சு.
எனக்கு ஒரு கேள்வி அமிர்தனுடன்.
ஆ, இப்போ விளையாட்டை பற்றி கூடி
அமிர்தன்
என்ன கேள்வி?
போச்சு.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க. செல்வி செல்வி
வணக்கம்.
யார் சௌமியா வந்தவர் நேற்று?
அஞ்சி ஆறாம் சௌமியா
உங்களோட ஃப்ரெண்டா?
பேர்
அதோட பேர்
அது பேரண்டு தெரியும், யார் அந்த சௌமியாண்டதான் கேள்வி.
நான் நினைச்சேன் நான் நினைச்சேன் பேரத்தை பேரு தான் உங்களோட தம்பி
தெரியாது.
நான் எனக்கு ஒரு பூனை.
பேரை பாத்தீங்களா?
ஆ அது ஒரு பூனையா?
பூனை.
எனக்கு தெரியுமா அது ஒரு பூனையா?
சரி, பூனைன்ற பேரும் இருக்கலாம். இப்போ பூனைக்கெல்லாம் இந்த பேர் தானே வைக்கிறார்கள். சரி,
அதான் சிலருக்கு நாடகங்கள்ல பார்த்தாலும் தெரியாது பூனை உண்டு.
சரியா?
பாத்தியா?
எங்க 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 வீட்டு நாய்க்கு நாங்க சவ் வண்டு வச்சிருக்கிறோம்.
என்னத்துல தெரியும் பூனை? ஆஹ் உங்களுக்கு பேரு இனி சௌவா
பாத்தீங்களா? நீங்கள் பூனைக்கு மியா வந்து சொல்ற இடத்த அப்ப ரெண்டையும் சேர்த்து விடுவோம்.
அதெல்லாம் நான் அகிச்சிடுவேன்.
அழிச்சிடுவாரா?
சரி
ஒருத்தவே நீங்க என்ன பண்ணீங்க?
சரி.
அப்படி கதைக்க கூடாது.
ஆ.
அமிர்தனுடைய பள்ளிக்கூடம் போகலையா அப்ப?
பாத்தீங்களா கதைய வாணியக்கா? ஒரு சொல்ல கேட்கறது இப்ப சரியான குறை. நேற்று சொன்னா ஆறுதலா,
அதனால் அதனால இப்போ அதனால் ஆக்கங்கள் இப்படி போகுது.
ஓ ஆறுதலா வாணியக்கா எனக்கும் வேணும் நிக்கலுமே சொல்லிட்டு போனா ஆறுதலா வடிவ அக்கா செய்யறத பார்த்து ஆறுதலா கன நேரம் இடைவெளி விடக்கூடாது.
உங்களுக்கு
நாலு கருத்து சொல்ல போறீங்கன்னா அக்காவை கேட்டுட்டு அதை சொல்லி பார்த்துட்டு திருப்பி எடுங்கோண்டு.
அந்த
ஓ ஏதோ ஒன்றை பத்தி சொல்லுற அந்த ஒன்று சொல்றதுக்கும் இருக்கும். அதுல ஒரு மூன்று கருத்தும் வர இல்ல. ஒன்று ஐம்பது நிமிஷம் செய்திருக்கிறான். அங்க ஒன்றுமில்ல தகவல்,
ஆ,
ஆ, நீங்க
தகவல் ஒன்றுமில்ல வாணியக்கா.
அப்போ அதெல்லாம் போடையில இலக்கமும் தர மாட்டோம்.
லோஜினி அது
அதுக்காகத்தான் நான் சொன்னேன், நான் போட மாட்டேன். பேச்ச வேணுங்கோ. இன்றைக்கு இணைச்சு உண்டை லீவு இவருக்கு பள்ளிக்கூடம் டெய் லீவு தானே, நல்லா போய் வாணி மாமிட்ட பேச்ச வேண்டுங்கோ, செல்வி செஞ்சுட்டு எல்லார்ட்டையும் பேச்ச வேண்டி போட்டு வடிவா செய்யுங்க.
கேட்குறோம்.
ஆறுதலா ஒரு மூணு சொல்லி சொன்னாலும் நிதானமா சொன்னால் அது முப்பது நிமிஷம் செகண்டா கூட பரவாயில்ல போடலாம். என்ன இது
ம் ம்.
ஆ.
ஒன்றும் சொல்லாமல் ஒன்று ஐம்பது நிமிஷத்தையே ரெண்டு போடுறது.
அப்பாட்ட திருப்பி கொடுங்க அந்த காரை, திருப்பி கொண்டே கடையில கொடுத்துட்டு காசை வாங்கிட்டாங்க.
அவன்
திருப்பி
அதான்.
சௌவண்ணாவில ஒன்றும்
வாங்கவே முடியாது.
சொல்லுகள் குறைவுதானே.
திருப்பி வாங்க மாட்டோம்.
அப்ப அவர் என்ன?
ஆஹ் கடையில திருப்பி வேண்ட மாட்டீரமா ஏண்டா பேக்கிங் உடைச்சு போட்டாருன்னு அவர் சொல்லி எழும்பிருங்க முதல். அமீர்தான் அம்மா மேரிட்ட விட்டுடுவேன். வடிவா இருங்க எழும்பி.
சரியா, நன்றி நன்றி அமிர்தம். தொடர்ந்து கொள்ளுங்கள்
நன்றி வணக்கம் சொல்லுங்க.
நன்றி.
எல்லாவற்றையும்.
நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி, வணக்கம்.
நன்றி சொல்லுங்க.
சிவமணி அவர்கள் வணக்கம்.
சொல்லுங்க.
அ வணக்கம் வாணியக்கா.
வணக்கம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அ அமுதன் குட்டிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி சொல்லுங்க.
ஆ, நன்றி நன்றி,
நன்றி.
நன்றி சிவமணி நன்றி.
வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்பு எறும்பு. அதன் பக்கமான தட்டி கொடுப்பு நேரம். எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
கேள்விக்கணைகள் ஒவ்வொருவராகத்தான் இன்று கேட்கப்பட இருக்கின்றது. ஆகவே ரெடியாகுங்கோ.
தாரில கலரும் வாணி.